السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமுல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமுல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்கள்: யா அல்லாஹ், இவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கிறார்களோ அப்படிப்பட்ட தீயதை விட சிறைக்கூடமே எனக்கு அதிக விருப்பமுடையதாகும். வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன. இவர்களின் சதியை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லையானால் வாக்கும் மினல் ஜாஹிலீன், வாக்கும் மினல் ஜாஹிலீன், நான் இவர்கள்பால் சாய்ந்து பாவத்தால் அறிவில்லாதவர்களில் ஒருவனாகி விடுவேன் என்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா 12வது அத்தியாயமான 33வது வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். கடந்த தினத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயமாக அவர்களுடைய சில வார்த்தையின் தடுமாற்றத்தினால் பல வருடம் தம்முடைய அன்பு மகன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயமாக மேற்கூறப்பட்ட அந்த திருமறை வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமைந்துள்ளது. எதற்காக வேண்டி இவ்வாறு துவா செஞ்சாங்க, என்ன காரணம், அல்லாஹ் இதை அந்த திருமறை வசனத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றானே, என்ன காரணம் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழகுல மிகவும் சிறந்தவர்களாக இருந்தாங்க. அவர்களின் அழகை கண்டு மயங்கிய அந்த நாட்டு அரசி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விபச்சாரத்தின் பக்கம் என்ன செஞ்சாங்க, அழைத்தார். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுப்பு கூறக்கூடிய ஒரு நிலையில், அப்போது அரசியின், அதாவது அப்போது உள்ள அரசியின் தோழிகள் என்ன செஞ்சாங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்து நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்துல வந்து அரசியின் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யுங்க என்பதாக மிகவும் நயமாக பேசி பார்த்தார்கள். அரசிக்கு நீங்கள் வழிபட்டீங்கன்னா அது எல்லா விதத்திலும் நல்லது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, ரொம்பவும் நயமாக பேசினாங்க. ஆனால் எவ்வளவுதான் பேசினாலும் கூட ஒன்றுமே பலிக்காத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அவங்கள்ட்ட எதுக்கும் அவங்க என்ன செய்யலை, முன் வரவில்லை. அந்த தவறுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முன் வரவில்லை. உடனே சொன்னாங்க, இந்த மனிதரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்யுங்கள், அப்போதுதான் இவர் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அரசிட்ட என்ன செஞ்சாங்க, சொல்லி ஒரு பயம் முறுத்தினாங்க நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்போதுதான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சிகள் நடைபெற்ற ஒரு சூழ்நிலையில நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல இவ்வாறு துஆ செஞ்சாங்க. மேற்காணக்கூடிய அந்த திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோம். யா அல்லாஹ், இவர்கள் என்னை தன் பக்கம் அழைக்கிறார்களோ, எதன் பக்கம் அழைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட தீய விஷயங்களை விட எனக்கு சிறைக்கூடமே எனக்கு மிகவும் விருப்பமுடையதாகும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்ட அந்த துவாவின் மூலமாக அல்லாஹு தாலா என்ன செய்யறான், குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது விபச்சாரத்திலிருந்து பாதுகாப்பு தேடிய நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், சிறைக்கூடம் செல்வதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று பிரார்த்திக்கவில்லை. மாறாக பெண்கள் அழைக்கும் தீங்கை விட சிறைக்கூடமே எனக்கு விருப்பமானது என்று கூறிவிட்ட வார்த்தையின் பாதிப்பால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்டு பல துன்பம் துயரங்களை அனுபவித்தார்கள் அப்படிங்கிறத இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக, வரலாற்று குறிப்பின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றார். அதாவது மேற்காணக்கூடிய வரலாற்றில் கூறப்பட்ட அந்த இரு நபிமார்களும் தவறிழைத்து விட்டார்கள் என்று கூறுவது நம்முடைய நோக்கமல்ல. அப்படி கூறுவது நமக்கு ஒரு பெரும் பாவமாக ஆகும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பேச்சில் சில வரைமுறைகளை கையாள வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த இரண்டு தூதர்களின் வரலாற்றை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் எடுத்து கூறி அதன் மூலம் அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த பாடத்தை உபதேசிக்கின்றான். அதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில எப்படி நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய வரைமுறைகளை நம்ம கையாள வேண்டும், கொஞ்சம் யோசிச்சு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யணும். அவசரப்பட்டு எந்த ஒரு நிலைமையிலும் துவா செய்தால் சில வார்த்தைகளின் காரணத்தினால், சில தடுமாற்றத்தின் காரணத்தினால் சில விளைவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைகள் இவ்வாறெல்லாம் ஏற்படும் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டு. அதுக்காண்டி அவங்க பாவம் செஞ்சாங்கிறத நம்ம சொல்ல வரலை. மாறாக அந்த வார்த்தைகளில் சில என்ன செய்கின்றது, சில தடுமாற்றங்கள். இது இந்த சமுதாயத்தில் இந்த மாதிரி ஒரு தடுமாற்றத்தின் மூலமாக நாமே நமக்கு சில விளைவுகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, தேடிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு ஒரு பாடத்தை தந்து விட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட வார்த்தையினுடைய தடுமாற்றத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து எல்லா விதத்திலும் அல்லாஹினுடைய பாதுகாப்பை பெற்று நம்முடைய அந்த பேச்சுக்களில் சிறந்த பேச்சுக்களையும் அதே போன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஈருலகிலும் பலன் தரக்கூடிய விதத்தில் நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய நடைமுறைகள், நம்முடைய அந்த செயல்பாடுகள் அமைய வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.